மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதற்காக தென் மாநிலங்களுக்கு இப்போது வடகிழக்கு மாநிலங்களுடைய குரல்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு போயிருக்கு, அதே நிலைமையை வந்து தென் மாநிலங்களுக்கு உண்டாக்கணும். பாஜகவினுடைய ஏவல் நாயாக இருந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி டீலிமிட்டேஷனோட பிரச்சனை என்னன்றதை வந்து தெரிந்து கொள்ளாமலே, அதை புரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக பைத்தியக்காரத்தனமாக அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் சரி அதிமுகவும் சரி இப்பொழுது பாஜகவினுடைய அடிமை நாய்கள் மட்டும் இல்ல, ஏவல் நாய்கள். அமித்ஷாவுடைய பிராம்டிக்கு ஏற்ப வாய் அசைச்சு இருக்குது பாஜகவினுடைய ஏவல் நாயாக இருக்கக்கூடிய அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி. ஒசு நாங்கள் உங்கள் அடிமை, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்வதற்கு தயாரா. அந்த மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்களுக்கு வந்துட்டு ஓட்டு போடுறது, கையெழுத்து போடுறது. பாஜகவினுடைய அடிமை நாயாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வாயை பொத்தி கொண்டிருந்தாரு. மக்கள் தொகையை வந்துட்டு கட்டுப்படுத்தி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பையும் உதவி செய்த தென் மாநிலங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷனால வந்துட்டு அதனுடைய பிரதிநிதித்துவம் குறையுது. அதாவது முதல் மு க ஸ்டாலின் வந்து புலி வருதுன்னு சொல்லிட்டு பூச்சாண்டி எல்லாம் காட்டல, புலி வந்துடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை மணியை கொடுக்கிறாரு. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தென் மாநிலங்கள்ல தங்களால நினைத்த அளவுக்கு வெற்றி பெற முடியாது, தங்களால நிச்சயமாக தென் மாநிலங்களை கைப்பற்ற முடியாது அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை முடிந்த அளவுக்கு சிதைத்து சீரழிக்கிற வேலையை வந்து பண்றாங்க அரசியல் ரீதியா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசு மூலியமாக, அரசு நிர்வாகத்தின் மூலியமாக தென் மாநிலங்களின் உரிமை குரலை, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுடைய உரிமை குரல்களை நாடாளுமன்றத்தை நசுக்கி ஒடுக்கினால் மட்டுமே தாங்கள் நினைத்த ஹிந்துத்துவ ராஜ்யத்தை வந்துட்டு நாடு முழுக்கமே வந்துட்டு இன்பில்ட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காகவே ஒன்றிய பாஜக அரசு ஏற்கனவே பல சதி சதி திட்டங்கள் வந்து செஞ்சுட்டு இருந்தது. இந்த சதி திட்டங்களுக்கு எல்லாம் எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பலவிதமான போர்க்குரல்களை, பலவிதமான வியூகங்களை அமைச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த தொகுதி மறுசீரமைப்பு இந்த விஷயத்தையும் வைத்து கையில் எடுத்துக்கொண்டு எப்படியா தென் மாநிலங்களுடைய உரிமையை வந்துட்டு நசுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி ரகசியமாக திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருந்த சமயத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தென் மாநிலங்களுடைய அனைத்து மாநில முதல்வர்களையும் எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களையும் ஏன் ஒடிசால இருக்கக்கூடிய ஐயா நவீன் போன்றவர்களையும் கூப்பிட்டு வச்சு தொகுதி மறுசீரமைப்புல தென் மாநிலங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பாதிப்பு வந்துட்டு சந்திக்க போகுது, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதற்காக தென் மாநிலங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தண்டனை வந்துட்டு கிடைக்க தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவ சதவீதம் நாடாளுமன்ற மக்களவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய குறையறதுக்கும் அது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லி சார் டீலிமிட்டேஷன் அப்படின்ற விதத்துல வந்து தென் மாநில முதல்வர்களை கூப்பிட்டு வச்சு எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை குரலாக வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி குரல் கொடுத்தார். தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் அதுல வந்து பாதிக்கப்படக்கூடாது டீலிமிட்டேஷன் சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்திலையுமே வந்துட்டு அதிமுக தரப்புல வந்து கருத்தெல்லாம் உள்ள ஒண்ணு பேசிட்டு வெளியில வந்துட்டு அதே ஜெயக்குமார் வந்துட்டு மாத்தி பேசின கதைகள்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அரசியலுக்கா என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பாஜக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை எடுக்க போறதுக்கான வேலைகளை வந்து தொடங்கி இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்குறாங்க அப்படின்னு இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டாலும் உண்மையிலேயே அதனுடைய நோக்கம் என்னவா இருக்குனாக்கா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவ சதவீதத்தை நாடாளுமன்ற மக்களவையில குறைத்தே ஆக வேண்டும். இப்பொழுது வடகிழக்கு மாநிலங்களுடைய குரல்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு போயிருக்கு, அதே நிலைமையை வந்து தென் மாநிலங்களுக்கு உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் தொகை அடிப்படையிலான டீலிமிட்டேஷன் வேலையை வந்துட்டு ரகசியமாக செய்வதற்கு தான் இது பண்றாங்க. இதுக்குதான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு நாளுக்கு முன்னாடி எச்சரிக்கை பதிவு வந்து கொடுத்த உடனே நம்மளுடைய அடிமை எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய ஏவல் நாயாக இருந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியும் அவர் சார்ந்த அதிமுகவும் பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் மு க ஸ்டாலின் வந்துட்டு புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டுறாருன்னு சொல்லிட்டு வெட்கமே இல்லாம ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனமா துரோக தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல தென் மாநிலம் முழுவதுக்கும் துரோகத்தை வந்து செய்கின்ற வேலையை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி டீலிமிட்டேஷனோட பிரச்சனை என்னன்றதை வந்து தெரிந்து கொள்ளாமலே அதை புரிந்து கொள்ளாம முட்டாள்தனமாக பைத்தியக்காரத்தனமாக அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக பாஜக கொடுத்த அறிக்கை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் சரி அதிமுகவும் சரி இப்பொழுது பாஜகவினுடைய அடிமை நாய்கள் மட்டும் இல்ல ஏவல் நாய்கள் அப்படின்றத வெளிப்படையா காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு தன்னுடைய எக்ஸ்பதிவுல வந்து சொல்றாரு, இந்த டீலிமிட்டேஷனை பத்தி நான் டெல்லியில போயிட்டு அமித்ஷா கிட்ட சந்தித்து பேசும்போது பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து சொல்றாரு. அந்த முட்டாள் எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே தமிழ்நாட்டு உரிமைகள்ல வந்துட்டு அக்கறையில இருந்தாக்கா, அதாவது டெல்லிக்கு வந்து கார் மாறி கார் மாறி போனாரு இல்லைங்களா, அப்பொழுதுதான் சொல்லி இருக்கணும் நாங்க வந்து டீலிமிட்டேஷன் பிரச்சனைக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் சொல்லாம அப்பையெல்லாம் அதையெல்லாம் சொன்னாம நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது வந்துட்டு அமித்ஷா தரப்பிலிருந்து வந்த அறிக்கையை எடுத்துக்கொண்டு இப்படி நீ பேசணும் வந்துட்டு ப்ராம்ப்டிங் அமித்ஷா தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு அமித்ஷாவுடைய ப்ராம்ப்டிங் ஏற்ப வாய் அசைச்சு இருக்குது பாஜகவினுடைய ஏவல் நாயாக இருக்கக்கூடிய அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய அடிமை நாயாகவும் ஏவல் நாயாகவும் அதிமுகவை தன்னையும் மாற்றிக்கொண்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்கவுமே பாஜக அரசு மக் சாமானிய மக்களுடைய நலனுக்கு எதிராக எந்தெந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வராங்களோ அத்தனைக்குமே ஒசு நாங்கள் உங்கள் அடிமை, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அந்த மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்களுக்கு வந்துட்டு ஓட்டு போடுறது, கையெழுத்து போடுறதுன்னு கூச்ச நாச்சமே இல்லாம செஞ்சுட்டு இருந்தாங்க. குறிப்பா எடுத்துக்கோமே, சிஏஏ சட்டத்தை வந்து கொண்டு வரும்போது எந்த முஸ்லிம்கள் இதுல வந்து பாதிக்கப்பட போறாங்க, எந்த சிறுபான்மையினர் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னா முதலாள நான் தான் குரல் கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா அதனுடைய தாக்கங்கள் அங்கங்க வெடிக்க வரும்போது சிறுபான்மையின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படும் போது பாத்தீங்கன்னாக்கா பாஜகவினுடைய அடிமை நாயாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வாயை பொத்தி கொண்டிருந்தாரு. நானே விவசாயி தான், விவசாய சீர்திருத்த சட்டத்துல என்ன பெரிய பாதிப்பு இருக்குது, நானே பெரிய விவசாயிங்க, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி வாய்ச்சவடால் விட்டுட்டு அந்த விவசாய சீர்திருத்த சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு நன்மை தான் இருக்குன்னு சொன்ன இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுடைய தொடர் போராட்டங்களை, குறிப்பாக ஹரியானா பஞ்சாப் மாநில விவசாயிகளுடைய தொடர் போராட்டங்களால டெல்லியவே முற்றுகையிட்டு விவசாயிகள் அந்த போராட்டத்தை நடத்தி ஒன்று ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் மிகப்பெரிய வந்துட்டு பயத்தை காட்டினதுக்கு அப்புறமேட்டு நரேந்திர அரசு பின்வாங்குது. அந்த விவசாய சீர்திருத்த மசோதாவை வந்துட்டு வாபஸ் வாங்குறாங்க. வாபஸ் வாங்கின எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு இந்த அடிமை அந்த அடிமை புத்தி நாய் இருக்கு இல்லைங்களா, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சமா சொரணை இருந்ததுனாக்கா இந்த திட்டம் நல்ல திட்டம் சொன்னாரு இல்லைங்களா, விவசாய சீர்திருத்த சட்டம் நல்ல சட்டம் அப்படின்னு சொன்னாக்கா அதை வாபஸ் வாங்கும்போது ஏன் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாரு. குறைந்தபட்சம் வந்துட்டு தன்னுடைய உணர்வுக்காக நேர்மையா இருந்து கொண்டு ஒரு கேள்வி எழுப்பணும் இல்ல. விவசாய சீர்திருத்த மசோதா கொண்டு வந்தப்ப அது சட்டமாக்கப்பட்ட போது இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு அதே எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அப்புறமேட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர விவசாய சீர்திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அதையும் வரவேற்று பேசுறாரு இந்த ரெட்ட நாக்கு விஷப்பாம்பு எடப்பாடி பழனிசாமி. அதாவது பாஜகவோட கூட்டணியில இல்லாத சமயத்திலேயே எடப்பாடி பழனிசாமி வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அதிமுக கூட்டணியில இல்லாத காலகட்டத்திலே கூட பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தாலும் இவங்க வந்துட்டு மறைமுகமா அதை ஆதரிப்பது, அதுக்கான ஓட்டு போடுற வேலைகளை தொடர்ந்து நாடாளுமன்றத்துல செஞ்சுட்டே இருந்தா. வக்ஃபு போர்டு விஷயத்துல என்ன நடந்தது? இதேதான் கூட்டணியில் இல்லாத போது வக்ஃபு போர்டு பட்சத்துல இங்க டைலாக பேசிவிட்டு அங்க போயிட்டு ஓட்டு போட்டு ஆதரவை கொடுத்த கேடு கெட்ட ஆஹ் அடிமைதானே நம்ம எடப்பாடி பழனிசாமி. இப்படி இருக்கும்போது இந்த அடிமை வந்துட்டு ஒரு பக்கம் இப்படி பேசுறதுனாக்கா பாஜகவுல பதவி சுகத்துக்காக வந்துட்டு தமிழின துரோகிகளாக மாறி இருக்கக்கூடிய பாஜகவுல இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், எல்முருகன் போன்றவர்கள்லாம் இந்த டீலிமிட்டேஷனை ஏன் வந்துட்டு இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த திருப்பி இதுவே அதாவது வந்துட்டு இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்துல ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் வந்துட்டு ஆதரவு கொடுக்க குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பதெல்லாம் மிகவும் முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுவது தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து மாநில கட்சிகளுமே, குறிப்பாக மாநில நலன் அக்கறை உள்ள கட்சிகள் எல்லாமே வந்துட்டு இதுக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்முருகன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அறிவுகட்டத்தனமான வாதத்தை வந்து வைக்கிறாங்க. டீலிமிட்டேஷன் குறித்து அனைத்து மாநில முதல்வர்கள் எதிர்கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டாச்சு. மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மீட்டிங் நடத்தின போது மிக தெளிவாகவே ஒடிசாவை முன்னாள் முதல்வர் ஐயா நவீன் அவர்கள் வந்துட்டு இந்த டீலிமிட்டேஷனால வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு தமிழ்நாட்டு மட்டும் எந்த மாநிலத்துடைய பிரதிநிதித்துவமும் குறையக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அமித்ஷா மோகன் என்ன சொன்னாங்கன்னாக்கா பாஜக தரப்பினர் டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுல வந்துட்டு எண்ணிக்கை குறையாது அப்படின்னாங்க. இங்க எண்ணிக்கை குறைவது வந்துட்டு பிரச்சனை கிடையாது, எங்களுடைய தென் மாநிலங்களோட பர்சன்டேஜ் அதான் வந்து பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் வட மாநில தலைவர்கள் எல்லாம் சொன்னாக்க உண்மை சொன்னா மக்கள் தொகையிலே வட மாநிலங்கள் அதிகமாக இருக்க மக்கள் தொகை அப்படிங்கிற அவங்களுடைய பிரதிநிதித்துவம் உயரணும் அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல மக்கள் தொகையை வந்துட்டு கட்டுப்படுத்தி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பையும் உதவியும் செய்த தென் மாநிலங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷனால வந்துட்டு அதனுடைய பிரதிநிதித்துவம் குறையுது. அதாவது இடங்கள் குறைவு, மாநிலத்துக்கு எட்டு தொகுதிகள் வந்துட்டு குறையுது அப்படின்றது மட்டும் பிரச்சனை கிடையாது. அதனுடைய பர்சன்டேஜ் குறையும் போது வடகிழக்கு மாநிலங்களுக்கு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல எந்த அளவுக்கு வந்துட்டு உரிமைகள் இருக்கோ அந்த அதை விட மோசமாக போகக்கூடிய நிலைமைக்கு தான் தென் மாநிலம் வந்து தள்ளப்படும். இதை தான் வந்துட்டு எதிர்க்கிறாங்க. அதனாலதான் டீலிமிட்டேஷனால எண்ணிக்கைகள் பிரச்சனை கிடையாது, அந்த பர்சன்டேஜ் என்னைக்கும் குறையக்கூடாது அப்படின்றதுதான் இங்க எல்லாத்துடைய இதாவும் இருக்குது. இந்த பர்சன்டேஜை குறைப்பதன் மூலியமாக பாஜக வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எந்த விதமான மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்கல. இப்பவே முப்பத்தி ஒன்பது எம்பிகள் பிளஸ் வந்து பாண்டிச்சேரி ஒரு எம்பியை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னாக்கா பாஜக செய்கின்ற அத்தனை நாசகர சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் எதிர்ப்பு குரல் கொடுத்து அங்க வந்து சிம்ம சொப்பனமா இருக்கிறாங்க. அப்படின்னு கொள்ள தமிழ்நாடு தென் மாநில எம்பிக்களும் இருக்கவங்களை இவர்களை வந்து விட்டு வைக்க கூடாது, இவர்கள் குரல் ஓங்கி ஒலிக்க கூடாது. ஒண்ணு இல்லைங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த டி டீலிமிட்டேஷன்ல இந்த எம்பிக்கள் பேசுவதற்கான கால நேரம் கூட வந்து குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான வேலைகள் செய்யும் போது இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையில வந்துட்டு மிகப்பெரிய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில வந்துட்டு இவங்க எடுக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு உள்ளேயே டீலிமிட்டேஷனை கொண்டு வந்துட்டு ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து அது மூலியமாக தங்களுடைய நாசகர திட்டங்களும் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. செயல்படுத்துவதற்கான அனைத்து வேலைகளும் செய்வாங்க. எல் முருகன் போன்ற தமிழிசை போன்ற தமிழின துரோகிகள் கொஞ்சம், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்க இவர்கள் எப்பொழுதுமே தமிழ்நாட்டினுடைய குரலுக்காக எப்பொழுதுமே வந்து குரல் கொடுப்பதே கிடையாது. தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுப்பது கூட எதுல வந்துட்டு, அதாவது உண்மையை சொன்னாக்க இதை வந்து கர்நாடகாவில இருக்க கூட பாராட்டு, அவங்க மாநிலத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ, அவங்க மாநில உரிமைக்கு பிரச்சனைனாலோ, அவங்க மாநில மொழிக்கு ஏதாவது பிரச்சனாலும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக சங்கிகள் தமிழ்நாட்டை வந்துட்டு தமிழனுடைய தொன்மையை குறித்து யாராவது பேசுனாங்கனாக்கா அது குறித்து வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்துட்டு எதிர்ப்பு குரலை கிளப்புறது, தமிழே சமஸ்கிருதத்துலதான் வந்தது சொல்லிட்டு தமிழை மட்டுப்படுத்தி பேசுகின்ற அயோக்கிய கூட்டங்களாக இருக்கக்கூடிய L Murugan, Tamilisai Soundararajan, C P Radhakrishnan போன்ற அயோக்கிய துரோகிகளால தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரியதாகுது. அதை விட முக்கியமானது இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய ஏவல் நாய்களாக இருக்கக்கூடிய அதிமுகவும் அதனுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகவும் அவமானகரமான நபர்கள். இவர்களை போன்றவர்களை தமிழ்நாடு நிச்சயம் தோல் வரைக்கும். எடப்பாடி பழனிசாமியோட இந்த அதாவது முதல் மு க ஸ்டாலின் வந்து புலி வருதுன்னு சொல்லிட்டு பூச்சாண்டி எல்லாம் காட்டல, புலி வந்துடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை மணியை கொடுக்கிறாரு. இன்னும் வெளிப்படையா சொல்றோமே, ஆஹ் பேரிடர் காலங்கள் கொரோனா பரவ ஆரம்பித்த போது ஆஹ் எல்லா நாடுகளும் வந்துட்டு தங்களுடைய ஏர்போர்ட்டை மூடும் போது இந்தியாவில கொரோனா பேரிடர் அதிகமானது முக்கியமான காரணமே குஜராத்ல ட்ரம்பை கூட்டிட்டு வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவருக்காக வைப்ரேட் குஜராத் மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தி தனக்கான பிரச்சார வேலைகள் வந்துட்டு அந்த சமயத்துல செய்தாரு. அது மூலியமா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை, அது மூலியமா தான் மிகப்பெரிய கொரோனா பரவலே இந்தியா முழுக்கமே உருவாச்சு அப்படின்னு கொள்ள அப்போதே உலக நாடுகள், உலக சுகாதார மையம் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னாக்கா எல்லா நாடுகளும் ஏர்போர்ட்டை மூடக்குள்ள இந்த ட்ரம்போட வருகைக்காக ஏர்போர்ட்டை திறந்து வைத்து இன்னைக்கு கொரோனா வந்துட்டு மிகப்பெரிய பேரிடரை வந்துட்டு இந்தியா சமாளித்தது. அதுல பெருமளவு பேரிழப்பு உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது அப்படின்னாக்கா அது போன்றதான். அதாவது வந்துட்டு கொரோனாவில வந்துட்டு பெருமளவு உயிரிழப்பு ஏற்பட்டது. அது போல தென் மாநிலங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷன் ஒரு பெருந்தொற்று, பெரு பெரிய பேரிடர், இதனால மிகப்பெரிய பேரிழப்பை தென் மாநிலங்கள் சந்திக்கும் அப்படின்றதுனால முதல் மு க ஸ்டாலின் வந்து பூச்சாண்டி காட்டுல எச்சரிக்கை மணி கொடுத்ததோடு அந்த உரிமைக்காக, தென் மாநிலங்களின் உரிமைக்காக முதல் போர் வீரனாக முன்னாடி நின்று குரல் கொடுப்பதோடு சட்டத்தை துணை கொண்டு அதை வந்துட்டு எப்படி இந்த விஷயத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் மு க ஸ்டாலின் குறித்து எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி வெத்து அறிக்கைகளை கொடுப்பதை விட்டுவிட்டு உங்களுக்கு உண்மையிலே தமிழனுடைய தமிழ்நாட்டினுடைய தென் மாநிலங்களுடைய மக்களின் நலனில் உரிமைகளில் அக்கறை இருந்தாக்கா நீங்க கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற பாஜகவிடம் சொல்லுங்க. நீங்க வந்துட்டு ஆஹ் அதட்டி கேட்க முடியாது, உரிமையா கேட்க முடியாது. அட்லீஸ்ட் அவர்களுடைய காலில் விழுந்தா கேட்டு தொலைங்க, இந்த டீலிமிட்டேஷனை விட்டு போறீங்க, இதனால தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு, இதனால எங்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய பேரா போறீங்க. எப்படி தேர்தலுக்கு அப்புறமேட்டு இதை சொல்ல போறீங்க? எங்களுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்தது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறமேட்டு நாங்க பாஜக கூட்டணி வைத்ததுனாலதான் சோ எங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி. இல்லைன்னா ராயபுரத்துல எல்லாம் நான் தோக்கக்கூடிய ஆளான்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜெயக்குமார் அவர்களை கேள்வி கேட்பாரு இல்லைங்களா? அந்த மாதிரி சூழல் தான் வந்துட்டு அதிமுகவுக்கு இதுல வந்து நடக்க போகுது. அப்படிங்குள்ள பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்க உரிமைக்காக உரிமை குரல் எழுப்பும் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க மக்களால் உருவான தலைவர் அல்ல. கூவத்தூரில் ஏலத்தால் கூவத்தூரில் ஏலத்தால் எடுக்கப்பட்டு கால்களை தவழ்ந்து தவழ்ந்து சென்ற ஆஹ் அடிமைத்தனத்தை அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா பாஜக விட நீங்கள் வந்துட்டு உரிமையாக எதையும் கேட்டு பெற முடியாது. அட்லீஸ்ட் அடிமையாகவா இருந்து கொண்டு பணிந்தாவது அவர்கிட்ட கேட்டு தொலையுங்கள். இந்த டீலிமிட்டேஷன் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இருக்காம இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒத்தி போடுங்க அப்படின்னா சொல்றதுக்கு உங்களுக்கு தானே இருக்கான்றதை உங்களுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த விஷயத்துல இன்னும் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.